வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே குரோதி வருஷமானது, அந்த வருஷம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை அனைவரும் எப்படி இருப்போம், இந்த பூலோகமானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லி வருகின்றோம். அதில் மிகவும் முக்கியமானது குரோதி வருஷ மேஷ சங்கராந்தி பலன், அதாவது மகர சங்கராந்தி தேவதை. அதை பற்றி இன்றைக்கி பதிவிட போகிறோம். அதாவது இந்த சங்கராந்தி தேவதை வந்து தை மாதம்தான்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா. அது ஒரு பெரிய தவறு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பங்குனி மாதம் கடைசி நாள் வரைக்கும் இந்த மகர சங்கராந்தி எப்படி வந்திருக்காலோ அதன் பிரகாரம்தான் இந்த உலகமே இயங்கும். இந்த பூலோகமே கண்டிப்பாக அப்படித்தான் இயங்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தை மாதத்துக்கு அப்புறம்தாங்கிறது கணக்கு கிடையாது. சித்திரை மாதத்துலேருந்தே அப்படிதான். ஆக இந்த பதிவு பதிவினை வந்து அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்து பக்தி என்னும் மார்க்கத்திலே அனைவரும் பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் மேஷ சங்கராந்தி பலன் இது என்னன்னாக்கா, இந்த மேஷ மாசமானது ராத்திரியில் ராத்திரி வேலையாக இருக்கிறதுனால அர்க்க விருத்தி சுபிட்சமானது இருக்கும். இதில் குரோதி வருஷம் மகர சங்கராந்தி பலன். இந்த மகர சங்கராந்தி எப்படி இருக்காளோ, எந்த ரூபத்தில் வராளோ, எப்படி இருக்காளோ அதன் பிரகாரம்தான் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை அப்படித்தான் நடக்கும். அதைத்தான் இப்பொழுது விளக்கமாக சொல்லப் போகின்றோம்.
மகர சங்கராந்தி ஸ்திரீ புருஷ ரூபமாயும் இரண்டு முகமும் மூன்று கண்களும் நான்கு வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் எட்டு கைகளுடன் இரண்டு கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன் பன்னிரண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்தோடு வருவாள். அதாவது ரொம்பவும் கோர ரூபத்தோட கருப்பு நிறத்தில் வர தேவதை. இந்த மகர சங்கராந்தி வேசங்கராந்தி தேவதையுடைய நாமதேயம் வந்து என்னென்னா மகோதரி பேர், மகோதரின்னு பேர். வில்வ ஜலஸ்நானம் செஞ்சு சிவப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயசம் போஜனம் செஞ்சுட்டு, அதாவது சாப்பிட்டுண்டு குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளக்குடை, அதாவது பிரவாளக்குடையோட வைடூரியம் ஆபரணம் அணிந்து சின்ன செண்பகப்பூ தலையில் சூடிண்டு கட்கம் ஆயுதம் ஏந்தி கிழக்கு நோக்கி குரோத முகத்துடன் புலி வாகனத்தில் இந்த மகோதரிங்கிறவ தை மாதம் ஒன்றாம் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தினம் பதினான்கு நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி செவ்வாய்க்கிழமை மத்தியான வேளையில், மத்தியானம்னாக்கா கரெக்டாக மணி பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மாசமானது தை மாசமானது பிறக்கிறது, மகர சங்கராந்தி பிறக்கிறது, மத்தியானம் பிறக்கிறது. அந்த தை மாதம்தான் அது. மகர சங்கராந்திங்கிறது சித்திரை மாதத்துலேருந்து இப்படி தான் நடக்கும். ஆனால் மகர சங்கராந்திங்கிறது அன்னைக்கு தான். அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு பிரதமை திதியில் புஷ்ய நட்சத்திரத்தில், பூச நட்சத்திரத்தில், பாலவகரணத்தில், மேஷ லக்னத்தில், கடகராசியில் பிரவேசிக்கிறாள். இந்த தேவதை வந்து எப்படி வராளோ அதன் பிரகாரம்தான் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும்னு சொன்னேன்.
அதனால் என்ன பலன்? இந்த தேவதை வரத்துனால இந்த வருஷம் முழுக்க என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா விசேஷ பலன்கள். இந்த தேவதை மகோதரி அப்படின்ற பெயரோட நாமே நாமதேயத்தோட வரத்துனால இந்த அம்பாளுடைய நாமதேய பலன் வந்து மகாயுத்தம். அதாவது சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம், சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் வரை பங்குனி மாதம் கடைசிக்குள்ள இந்த பூமியில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நான்காவது உலகப்போர் கண்டிப்பாக வரும். உலகப்போரானது மூலம் மகாயுத்தம் கண்டிப்பாக வரும். அபிஷேக பலன், வில்வ பொடியை வச்சுட்டு அவள் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு வரா, வில்வத்தால் ஸ்நானம் பண்ணுறா இந்த மகோதரிங்கிற அம்பாள். அப்படி அந்த வில்வத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு வரதுனால என்ன பலன் அப்படின்னா வெயிலுடைய தாக்கம் உஷ்ணமானது ஜாஸ்தியாக இருக்கும், தாங்க முடியாது நம்மளால், ஜனங்களால் தாங்க முடியாது, அதிக உஷ்ணம். அவள் வந்து சவப்பு வஸ்திரம் தரிச்சிட்டு வரா. இந்த சவப்பு வஸ்திரம் தரிச்சிட்டு வரதுனால என்ன பலன் அப்படின்னா ஜனங்க எல்லாருக்குமே பயமானது இருக்கும், திருட்டு பயம். ஏற்கனவே வெண்பால சொல்லியாச்சு, யார் எப்போ வந்து என்னத்தை திருடிட்டு போவாளோ அப்படின்ற பயமானது ஜனங்க கிட்டக்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆபரண பலன், வைடூரியத்தெல்லாம் போட்டுண்டு அவள் பிரமாதமாக வரத்துனால, அவள் ஆபரணம் போட்டுண்டு வரத்துனால அதனால் என்ன பலன் அப்படின்னா கலகமானது நிறைய உண்டாகும். கலகம்னா என்னென்னா இவாளை பற்றி அவள்கிட்ட சொல்கிறது, அவளை பற்றி அவள்கிட்ட சொல்கிறது. இது நாட்டு பிரஜைகளுக்கும் இருக்கும், நாட்டை ஆளக்கூடிய அரசாட்சியில் இருக்கக்கூடிய அவளுக்கும் இருக்கும். மொத்தத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த மொத்த பேருக்குமே உண்டது. இந்த கலகங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரோக பயம், அதாவது என்னன்னாக்கா அதிகமாக உஷ்ணம் இருக்கிறதுனால ரோகத்தில் வந்து ரோகம்னாக்கா நம்ம உடம்பு மேல் தோல் தோல் வியாதிகள்லாம் நிறைய வரும். கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக இருக்கணும், நாம் தான் ஜாகிரதையாக இருக்கணும். வஸ்திர வாரபலன், எந்த வாரபலன்னா என்ன? செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னா பூமிகாரகன். அப்போ பூமி சம்மந்தப்பட்டது. அவன் செவ்வாய்க்கிழமையில் வரத்துனால ராஜாக்களுக்குள்ள கலகமானது வரும்.
ஒவ்வொரு பிரதேசத்தையும் ஒவ்வொருத்தரும் ஆண்டுருக்காளோனோ. அதாவது சைனா பற்றி அமெரிக்கா கிட்ட சொல்கிறது, அமெரிக்கா பற்றி ரஷ்யா கிட்ட சொல்கிறது, ரஷ்யா பற்றி இந்தியா கிட்ட கலகம் மூட்டி விடுறது, இந்தியாவை பற்றி மேற்கத்திய நாடுகளில் போய் சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலகங்கள்லாம் ராஜாக்களுக்குள்ளே ஏகப்பட்ட கலகங்கள் நடக்கும். காலபலன் அவ வரக்கூடிய அந்த நேரம் மத்தியானம் பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு வரா. அப்படி அவ வரக்கூடிய அந்த காலபலனானது என்னென்னு கேட்டால் நிருபர்களுக்கெல்லாம் பீடை. இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பேட்டி எடுக்கிறாளோனோ, அந்த பேட்டி அடிக்கிறவாளுக்கெல்லாம் பீடை. அவளை மாட்டி விட்டுட்டு இந்த ராஜாக்கெல்லாம் தப்பிச்சு போயிடுவாள். நிருபர்களை மாட்டி விட்டுட்டு அவள் தப்பிச்சுட்டு போயிடுவாள். அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். நிருபர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நட்சத்திர பலன் புஷ்ய நட்சத்திரம், அதில் வரத்துனால என்ன பலன் அப்படின்னாக்கா, சனைச்சர பகவானுடைய நட்சத்திரம் தான் புஷ்ய நட்சத்திரம். அந்த புஷ்ய நட்சத்திரத்தில் வர்றதுனால நன்மை உண்டாகும் ஓரளவுக்கு. காரணம் என்னன்னா, அவன் சனைச்சர பகவான் வந்து தர்மவான், நீதிமான். அதனால் ஓரளவுக்கு நட்சத்திர பலனால ஓரளவுக்கு தான் நன்மை உண்டாகும். அது என்ன நன்மைன்னா பத்து சதவீதம் தான். ஏன்னா மீதி எல்லாம் தொண்ணூறு சதவீதம் கெட்டது தான். அதனால் என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எல்லாருமே பக்தி என்னும் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு விஷயத்தில் பகவான்கிட்ட போய் சரணாகதி அடைகிறது தான் ஒரே வழி, வேறு எதுவும் கிடையாது. நாளை உங்கள் அனைவருக்கும் குரோதி வருஷ நவநாயகர் அவருடைய பலனை பற்றி சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.